அம்மா.
இருடம்மா, அம்மா ஆரம்பிப்பாங்க.
நாங்க இந்த ஓகே பட்டன் ஆன் பண்ணிடு பட்டு.
ஆ ஆன் பண்ணிட்டேங்கம்மா.
அனைவருக்கும் நற்றமிழால் நனித்தமிழ் வணக்கம். தமிழாலயம் தலை நிமிர் தமிழே உயிர். பிறந்து சிறந்த மொழிகளில் சிறந்தே பிறந்த மொழியாம் என் தாய் தமிழுக்கு தலையாய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது தமிழாலயம் சிறார்களம் நாளைய உலக சாதனையாளர்களை நோக்கியும், தமிழ் அரங்கம் இது சாதனையாளர்களின் சங்கமமாகவும், மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான அரங்கமாகவும், இத்துணை தமிழாலய குழுமங்களுக்கும் தூய தமிழ் பணியை தலையாய பணியாக கொண்டு தமிழுக்கு ஆலயம் அமைத்து தமிழ் பணியாற்றி வரும் பெரும் மதிப்பிற்குரிய அமுதகவி முனைவர் தலைமை ஐயா அவர்களுக்கும், ஐயா அவர்களுக்கு உற்ற உறுதுணையாக தூணாக தோள் கொடுக்கும் தோளாக நட்பிற்கும் முன் உதாரணமாக தமிழாலய குழுமங்கள் அனைத்திற்கும் தமிழ் பணியாற்றி வரும் பெரும் மதிப்பிற்குரிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களுக்கும் இந்த வேளையில் முதலில் என் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழாலயம் சிறார்களம் ஒரு சிறந்த நிகழ்வாக நடத்தப்பட உள்ள இந்த நேரத்தில் இன்றைய நிகழ்வை மிக சிறப்பாக நல்லதொரு நாளாக மாற்ற நானூற்றி முப்பத்தி இரண்டாம் நாளின் மிகச்சிறந்த பேச்சாளராக மிகச்சிறந்த சாதனையாளராக சு யாழினி ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவி
காய் யாழினிங்கம்மா.
க யாழினி க யாழினி ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவி யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தலைப்பிலிருந்து பேசுவதற்காக குமாரபாளையத்திலிருந்து நம்மிடையே இணைந்துள்ளார். குழந்தை தமிழாலய சிறார்களத்தின் தொடர் பங்கேற்பாளர், நட்சத்திர குழந்தை, கணீர் என்ற கம்பீரமான குரலுடன் பேசுபவள். தமிழாலயம் சிறார்களம் சார்பாக குழந்தையை வருக வருக என வரவேற்று இப்பொழுது இந்த தளத்தை அவரது கரத்தில் ஒப்புவிக்கின்றேன். தங்கமே பேசுடா.
சரிங்கம்மா. பொதிகை மலையுள் பிறந்து அகத்தியர் திருவாய் மலர்ந்து அகம் புறம் என பிரிந்து இயல் இசை நாடகம் என முக்கணிகளாக இணைத்து தொல் காப்பியத்தால் இணைந்து வள்ளுவன் ஓலையில் உயிர் தெழுந்து ஔவையின் வாய் மொழியில் தவழ்ந்து கம்பனின் கவிதைகளில் மணந்து முச்சங்கத்தால் வளர்ந்து உலகை ஆட்கொண்ட என் தமிழ் தாய்க்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காய் யாழினி. நான் ஐந்தாம் வகுப்பில் பயிலும் அரசு பள்ளி மாணவி. இங்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு யாதும் ஊரே யாவரும் கேளீர். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் என்ன, சாதலும் புதுவது அன்றே வாழ்தல். இடுதி என மகிழ்ந்தன்று முழமே முடிவின் இன்னாது என்றொரு முழமே மின்னொடு வானம் தன் துளி தலையி ஆறாது. கல் பொழுது இறங்கும் மல்லர் பேர் யாற்று நீர்வழி படுவோம் திறவோ காட்சியின் தெளிந்தன மாகளின் மாட்சியின். பெரியோரை வியத்தலும் உளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் உளமே. சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் மக்களிடம் பரப்ப வேண்டும் என்பதற்காகவே இப்பாடலை எழுதினார் கணியன் பூங்குன்றனார் அவர்கள். இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் சாதி, மதம், இனம் என்ற எந்த பிரிவினையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதைத்தான் இப்பாடல் மூலம் உலகம் உலக மக்களுக்கு வலியுறுத்துகிறார். நம்முடைய சிந்தனை தெளிவாக இருந்தால் நமது செயல்கள் சிறப்பாக இருக்கும். தெளிவான சிந்தனை இருக்கும் போதுதான் நிறம், இனம், மொழி என்ற வேறுபாடுகள் நீங்கி உலக மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழ முடியும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதவர் என்ற குறள் மூலம் திருவள்ளுவர் உலகத்தோடு ஒன்றி வாழ தெரியாத மக்கள் பல நூல்களை கற்றாலும் அவர்கள் அறிவில்லாதவராகவே கருதப்படுவார்கள் என்று எடுத்துரைக்கிறார். நம் முன்னோர்கள் சமத்துவத்துடனும் சகோதரத்துவத்துடனும் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இன்று உள்ள மக்கள் எல்லோரும் மொழி, மதம், சாதி, ஏழை, பணக்காரன் என பல்வேறு விதமான தடைகளால் பிரிக்கப்பட்டு தனித்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமைகள் மாற வேண்டும். மக்களிடம் மனிதநேயம் வளர வேண்டும். உலகத்தில் சமத்துவம் நிகழ வேண்டும் என்று சேக்கிழார் உலகெல்லாம் உணர்ந்ததற்கு அரியவன் என்று கூறுகிறார். கம்பர் தன்னுடைய பாடல் மூலம் உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் என்று எடுத்துரைக்கிறார். இப்போது நாடுகளிடத்தில் போர்களும் வன்மமும் தலை விரித்தாடுகிறது. இவை நீங்க வேண்டுமெனில் மக்களிடத்தில் சமத்துவம் சமாதானம் அதிகரிக்க வேண்டும். சமத்துவம் மட்டும் இருந்தால் போதாது, மானிட குலத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் புரிந்துணர்வு மேம்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமே இல்லை. நீரில் ஓடும் படகு தத்தளிப்பதை போலதான் மனிதனின் வாழ்க்கையும் உள்ளது. அதனால் இருக்கும் வரை மற்ற மனிதர்களை மதித்து நடக்க வேண்டும். தொழில்நுட்பம் இன்றைய காலகட்டத்தில் எந்த அளவுக்கு வளர்ந்து இருந்தாலும் மனிதர்களிடத்தில் மனிதநேயம் ஒற்றுமை குறைவாகவே உள்ளது. அனைவரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு தான் போராடுகிறோம். எனவே இருக்கும் வரையில் எல்லாவற்றையும் சமமாக பார்ப்போம். உலகில் சமாதானத்தையும் அமைதியையும் நீதியையும் கட்டி எழுப்புவதற்கான அடித்தளம் சங்க காலத்திலே இடப்பட்டுள்ளது என்பதனை தெளிவுபடுத்தும் போர் எடுத்துக்காட்டாக யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடல் அமைந்துள்ளது. உலகில் பலராலும் போற்றப்படும் காந்தியடிகள், அப்துல் கலாம் போன்ற அறிஞர்கள் கூட பல்வேறு மேடைகளில் இவ்வரிகளை பயன்படுத்தி உள்ளனர் என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. வீணான வேற்றுமைகளையும் பகைமைகளையும் களைந்து மக்கள் ஒற்றுமையாக சகோதரத்துவத்துடன் வாழ யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லி என்னுரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழும் தாய்நாடும். ஜெய் ஹிந்த். அம்மா.
மிக சிறப்புடா, மிக சிறப்பு. உன்னுடைய வாழ்வீச்சு உன்னுடைய வாழ்வீச்சான உரை வீச்சு இன்றுமே வந்து அரங்கத்தையே அப்படியே அதிர வச்சிருச்சு.
நன்றிங்கம்மா.
பொங்கல் திருநாள் அன்று வந்து மறக்க முடியாத ஒரு உரை வீச்சா நீ தந்துட்ட. மிக சிறப்பு. அஹ் முதல் எப்பொழுதும் போல உன்னுடைய பேச்சு வந்து இன்றும் மிக அருமையாக, கம்பீரமாக, கணீர் என்ற குரலுடன், மெய்ப்பாட்டியலுடன் மிக சிறப்பாக இருந்ததுடா. தமிழாலயம் சிறார் களம் சார்பாகவும், தலைமை ஐயா அவர்களின் சார்பாகவும், தலைமை ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களின் சார்பாகவும் முதலில் உனக்கு வந்து பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல நீ நன்றிடா தங்கம்.
நன்றிங்கம்மா.
முதல்ல அழகா நீ ஆரம்பிச்ச பொதிகை மலையில் பிறந்து அகம் புறம் என பிரிந்து அறம் பொருள் இன்பம் என தழைத்து ஔவையர் வாய்மொழியில் மலர்ந்து வள்ளுவனுடைய திருக்குறளில் சிறந்து என்னுடைய தாய் தமிழுக்கு முதல்ல வந்து தலையாய வணக்கங்கள் சொல்லி ஆரம்பிச்ச. உன்னுடைய தலைப்பான யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா அந்த பாடல ரொம்ப அழகா அருமையா பாடுன. இன்னும் ஒரு தடவை பாடிருடா தங்கம், ஒரு முறை பாடிரு.
சரிங்கம்மா.
அந்த பாடலை மட்டும் பாடு, பாடலை மட்டும் பாடு.
சரிங்கம்மா. ம் சரி. ம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன சாகலும் புதுவது அன்றே வாழ்தல் இடுதி என மகிழ்ந்தன்று முழமே முடிவில் இன்னாது என்றலும் இளமே மின்னடு வானம் தன்துளி தலைகி ஆறாது கல் பொருது இறங்கும் மல்லற் பேயாற்று நீர்வழி படுவும் என்பது திறவோ காட்சியின் தெளிந்தன மாகளின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் உளமே சிறியோரை கொள்தல் அதனினும் உளமே.
மிக சிறப்புப்பா, மிக சிறப்பு. அழகா அற்புதமா பாடலை பாடின. பாடலுடைய சாராம்சத்தை அதுக்கடுத்து எடுத்து சொன்ன. சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் கூறதான் இந்த பாடலை யார்ப்பா எழுதியிருக்கா?
கணியன் பூங்குன்றனார் அவர்கள் அம்மா.
ஆமாண்டா தங்கம். சமத்துவம், ஒரு சகோதரத்துவம் இருக்கணும். இப்ப நாட்டுல வந்து இதுதான் வந்து இல்லாம இருக்கு. நாட்டுல வந்து வன்முறை, போர்க்குற்றங்கள் எல்லாமே பெருகிட்டு வருது. சமத்துவம் இல்ல, சகோதரத்துவம் இல்ல. அதை நிலைநாட்டுவதற்காக தான் கணியன் பூங்குன்றனார் இந்த பாடலை எழுதி உள்ளார். நீ அழகா ஆரம்பிச்சடா. நம்முடைய சிந்தனை தெளிவாக இருந்தால் எண்ணம் சிறப்புறும். நம்முடைய சிந்தனை தான் வந்து தெளிவா இருக்கும் இருக்கணும். அப்பதான் வந்து நம்முடைய எண்ணம் சிறப்புறும். எல்லோரும் வந்து வேற்றுமையிலும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஜாதி, சமயம், இனம், மொழி இந்த பாகுபாடுகள் எதுவுமே இல்லாமல் வேற்றுமையிலும் நம்ம வந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் ஒருவர், அப்படி இல்லாட்டினா அவங்க வந்து கல்வி அறிவே இல்லாத கல்லாருங்கிற அந்த திருவள்ளுவருடைய திருக்குறளை அழகா எடுத்து இயம்பின. அன்றுள்ள மக்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்கன்னு சொன்னடா தங்கம். அன்றுள்ள மக்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்க?
சமத்துவத்துடனும் சகோதரத்துவத்துடனும் அம்மா.
ஆஹ் அன்றுள்ள மக்கள்லாம் வேற்றுமையிலும் நல்லா ஒன்றுபட்டு ஒற்றுமையா எல்லாருமே வந்து விருந்தினர்களை உபசரித்து அஹ் பகிர்ந்து கொடுத்து உற்ற உறவுகளோடு களிப்புற்று தன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டு அக்கம் பக்கத்தினரோட ஒரு அஹ் நலம் விசாரித்து கொண்டு நல்ல, அதாவது அன்றுள்ள வாழ்க்கை முறையே வந்து காலையில எழுந்திருச்சு அந்த உழவு தொழிலை ஏற்கிற வரையும் இரவு தூங்குற வரையும் அந்த கிராமப்புற சைடுனாலும் சரி நகர்ப்புற சைடுனாலும் சரி மக்கள் வாழ்வு முறையே அது வேற ஒரு முறையா இருந்தது. ஆனா இன்றுள்ள மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க, இயந்திரத்தனமா ஆயிட்டோம் அப்படிங்கிறத அதை அழகா கொண்டு வந்த அன்றுள்ள மக்கள் வந்து உணர்வால ஒன்றுபட்டு வாழ்ந்தாங்க. ஆனா இன்றுள்ள மக்கள் வந்து தொழிற்சா எவ்வளவுதான் வந்து விஞ்ஞான வளர்ச்சினால நாடு வந்து முன்னேறிக்கிட்டே இருந்தாலும் இயந்திரத்தனமான ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து எதனால பிரிவுபட்டு வாழ்றாங்கன்னு சொன்னடா தங்கம், மொழி, ஜாதி, சமயம் அனைத்திலுமே வந்து பிரிவுபட்டு வாழ்ந்து வருகின்றனர். சொல்லுடா தங்கம், அது அன்றுள்ள மக்கள் எப்படி இருந்தாங்க, இன்றுள்ள மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்ன.
நம் முன்னோர்கள் சமத்துவத்துடனும் சகோதரத்துவத்துடனும் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இன்று உள்ள மக்கள் எல்லோரும் மொழி, மதம், சாதி, ஏழை, பணக்காரன் என பல்வேறு விதமான தடைகளால் பிரிக்கப்பட்டு தனித்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர்.
ஆஹ் ஆமாண்டா. ஏழை, பணக்காரன், தன்வந்தன், அந்த செல்வந்தன், அந்த உயர்வு தாழ்வு இருக்கு, முதலாளி தொழிலாளிங்கிற அந்த பாகுபாடு இருக்கு. ஆனா அந்த காலத்துல அப்படியெல்லாம் இல்லை. எல்லாரும் ஒரே மதமா ஒரு சமத்துவமா இருந்தாங்க, சகோதரத்துவமா இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற வாழ்க்கை தலைமுறையில உயர்வு தாழ்வு, ஏற்ற இறக்கங்கள், ஏழை பணக்காரன், இந்த மாதிரி முதலாளி தொழிலாளி என்ற பாகுபாடெல்லாம் இருக்கு. அதனால இந்த பாகுபாடெல்லாம் களைய வேண்டும். பழைய சமத்துவம் சகோதரத்துவம் நிலைநாட்ட வேண்டும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் நிலை வேண்டும். மனிதனை மனிதனா பார்க்க வேண்டும். பிறர் மனிதர்களை மதிக்கும் நிலை வேண்டும். அதை நீ அழகா சொல்லி கொண்டு வந்த பிற மனிதர்களை மதிக்க வேண்டும். மனித நேயம் வேண்டும். ஆமாண்டா, இப்ப வந்து மனித நேயம் வந்து சமூக சேவை மனப்பான்மை உள்ளவர்கள் எவ்வளவோ பேர் வந்து செயல்பட்டுக்கிட்டு வர்றாங்க. இருந்த போதிலும் அந்த மனித நேயம் வந்து ரொம்பவும் வந்து கம்மியாகிட்டு தான் போயிட்டு இருக்கு. ஒருத்தர் வந்து மயங்கியே கிடந்தாலும் அதை அலைபேசியில எடுத்து அதை வந்து காணொளி காட்சியாக்கி தன்னுடைய யூடியூப் அந்த வலையொலியில காட்சியாக்கி அதை வந்து லைக் கமெண்ட்ஸ் வாங்குகின்ற ஒரு இளம் தலைமுறையினரை நோக்கி தான் இந்த உலகம் சென்று கொண்டிருக்கிறது. மனித நேயம் கொஞ்சம் குறைந்து கொண்டே வருகின்றது. அதெல்லாம் வந்து இல்லாமல் மீண்டும் பழைய நிலை வர வேண்டும். எல்லோரும் எல்லாமும் பெறும் நிலை வர வேண்டும். அது அழகா கொண்டு வந்த எல்லோரையும் சமமாக பாவிக்கும் அந்த நிலை வேண்டும். அனைவரும் சமம் என்ற ஒரு நிலை வேண்டும். அதை உணர்த்தும் விதமாக தான் இந்த பாடல் அமைந்துள்ளது. வீணான அந்த வேற்றுமையை கலந்து நாம வந்து ஒற்றுமையால வாழ்வோம். உம் வேற்றுமையை இருந்தாலும் நம்முடைய இனம், மொழி, ஜாதி, சமயம் இதெல்லாம் கடந்து நாம வந்து ஒற்றுமையாக வாழ்வோம் அப்படின்னு ரொம்ப சிறப்பா இன்றைய நிகழ்வை வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார் பாடலை வைத்து மிக சிறப்பாக மிக அருமையாக குரல் ஏற்ற இறக்கத்துடன் கம்பீரமான கணீர் என்ற குரலுடன் அழகிய மெய்ப்பாட்டியலுடன் நிகழ்வை மிக சிறப்பாக அருமையாக உன்னுடைய பங்களிப்பை செய்தமா. உனக்கு தமிழாலயம் சிறார்களம் சார்பாகவும் தலைமை ஐயா அவர்களின் சார்பாகவும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களின் சார்பாகவும் உன்னை ஊக்குவிக்கும் உமது பெற்றோர், உன்னை வழிநடத்தும் ஆசிரியர்கள் அனைவரின் சார்பிலும் மட்டற்ற மனமகிழ் நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் தெரிவித்துக் கொண்டு இடம் சாருகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா.
நன்றிம்மா தங்கம்.